வணக்கம் உறவுகளே, தமிழர் விளையாட்டு விழா நோர்வேயில் மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளது. 2 நாளாக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் நடாத்தப்பட்ட மாவீரர் நினைவாக தமிழர் விளையாட்டு விழா 450க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கெடுப்புடன் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இந்த போட்டிகளுடைய காட்சிகளை இப்போது கண்டுகளிக்கலாம். வாருங்கள் உறவுகளே.
9 வயதுக்கு இடைப்பட்ட ஆண்கள்.
வணக்கம்.
நோர்வே தமிழ் சுகாதார அமைப்பு தொடர்ச்சியாக தமிழர் விளையாட்டு விழாவில் தன்னுடைய மருத்துவ சேவையை செய்து வருகின்றது. இங்கே பல போட்டியாளர்கள் இந்த போட்டியில் பங்கெடுக்கின்ற போது துரதிருஷ்டவசமாக சில விபத்துக்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இது ஏன் வருகின்றது, எதற்காக வருகின்றது விடயத்தை அவர்களிடம் வினாவிக் கொள்ளலாம். வணக்கம்.
இளையோர் தான் வந்து கூடுதலாக எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமாக வந்து வார்ம் அப், அதாவது முதல்லையே வந்து இவர்கள் பயிற்சி எடுத்து விட்டு வந்து ஓடாமைக்கு, அதாவது உடுப்புகள், அதாவது போடுற உடுப்புகள், அதாவது ஸ்போர்ட்ஸுக்கு ஏற்ற உடுப்புகளையும் போட வேணும். டைட் ஷோர்ட்ஸை போட்டு வந்தால் உங்களுக்கு வந்து தசைப்பிடிப்பு வரத்தான் செய்யும். அதே நேரம் எங்களாலும் அந்த ஷோர்ட்ஸ் வந்து இறுக்கமாக இருக்கும்போது எங்களால் முதல்ல செய்யவும் முடியாது. ஆகவே முக்கியமாக எல்லாருக்கும் ஒரு அறிவுறுத்தல், நீங்கள் வந்து வார்ம் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓட வாங்க. ஒரு ட்ரில்லையும் கொஞ்சம் செய்துட்டு நேரடியாக வந்து ஓடினீங்களா இருந்தால் வந்து உங்களுக்கு தசைப்பிடிப்பு வரும். அதே மாதிரி தசைப்பிடிப்பு வர்றதுக்கு முக்கிய காரணம் நீங்கள் ஒழுங்காக தண்ணி குடிக்கிறது இல்லை. தண்ணி கண்டிப்பாக நீங்கள் குடிச்சே ஆகணும் முதல், ஓடுறதுக்கு முதல். இவற்றை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். நான் ஒரு ட்ரெயினராக நான் இதை சொல்கிறேன்.
இனிய இளைய உயிர்களை ஈந்து எமது இதயமெல்லாம் நிறைந்து நிற்கும் எமது மாவீர செல்வங்களின் நினைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது நோர்வே தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஒழுங்கமைப்பில் தமிழர் விளையாட்டு விழா 2024. இந்த விளையாட்டு விழாவில் இடம்பெறும் விளையாட்டுகளுக்கான வெற்றி கிண்ணங்களை வழங்கி நீங்களும் கௌரவிக்க விரும்பினால் இங்கே பதிவகத்தில் வந்து இணைந்து கொள்ளுங்கள். மாவீரர்கள் நினைவாக நீங்களும் வெற்றி கிண்ணங்களை வழங்கி இங்கே கௌரவிக்கலாம்.
மரதன் போட்டியிலே தொடர்ச்சியாக பங்கு பெற்றுகின்ற ஒரு வீரராக விக்கி அவர்கள் இருக்கின்றார். அவரிடம் இது பற்றிய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளலாம். வணக்கம் விக்கி அவர்களே, எப்படி நீங்கள் இந்த மரதனிலே பங்கெடுக்கின்ற போது எப்படி உணர்கின்றீர்கள்?
வணக்கம் மனோ அவர்களே. நான் இது 10வது தடவையாக என்று நினைக்கிறேன். நான் எண்ணின அளவில் 10வது தடவையாக இப்போ இந்த மரதனில் கலந்து கொள்கிறேன்.
மரதன் ஓடுவது நான் கூடுதலாக அந்த மாவீரர்களை நினைத்துத்தான் கடைசி முடியும் மட்டும் அவர்கள் நினைவாகத்தான் ஓடுவேன். அதனால் அந்த களைப்பு பெருசாக தெரிய இருந்தாலும் வயசுக்கு களைக்கும் தான், இருந்தாலும் என்னால் ஓடி முடிக்க வேணும். அதாவது கடைசியாக முதலாவதாக வந்தாலும் கடைசி முடிவை நான் எட்ட வேணும் என்றதற்காக தொடர்ந்து ஓடி முடிக்கிறேன். நான் இனியும் அடுத்தடுத்த வசனங்களிலும் முயற்சிப்பேன் ஓடுவதற்கு.
எத்தனை வயது இப்போ உங்களுக்கு?
இப்போ எனக்கு 66 வயசு. ஏற்கனவே நான் பென்ஷன் எடுத்து விட்டேன் வேலை.
உண்மையிலே வாழ்த்துக்கள் விக்கியண்ண. உங்களுடைய இந்த சிறப்பான மரதன் ஓட்டத்தில் நீங்கள் தொடர்ச்சியாக இன்னும் பல ஆண்டுகள் ஓடி மாவீரர்களுக்கு மகுடம் சூட்ட வேண்டும் என்று தெரிவித்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. எனக்கு ஆதரவு தந்த அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆமாம் உறவுகளே, மாவீரர் நினைவாக நடைபெறும் தமிழர் விளையாட்டு விழாவில் எங்களுடைய தமிழீழ மகளிரனுடைய அணித்தலைவியோடு இங்கே இருக்கின்ற அவரிடம் சில விடயங்களை கேட்கலாம். எப்படி இந்த விளையாட்டு போகின்றது?
இது நல்லா போதெல்லாம் சின்ன ஆட்களிலிருந்து பெரிய ஆட்கள் வர வந்து பங்கேற்று படணும். எல்லாம் நல்லா தான் போகுது. எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும். இது மாவீரருக்காக நாங்கள் நினைவு கூறுற ஒரு விளையாட்டு போட்டினால் அதில் கணக்காக பங்கேற்று பண்ணோம். அது எங்களுக்கு சந்தோஷம். நான் இந்த வருஷம் நடுவராக இருக்கிறேன். ஸோ அதுலேயே பார்க்குது ஆக்கள் இந்த இன்ட்ரெஸ்ட்டை எவ்வளோ கூடி இருக்குதுண்டு. ஸோ இன்னும் சின்ன ஆக்களும் நல்லா பங்கேற்று பார்த்து நல்லா செய்யணும்.
அதாவது இந்த விளையாட்டில் கூடுதலாக சின்னாக்கள் தான் நடத்துனராக நிற்கணும். நீங்கள் கூட அண்மையில் அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கான உதைபந்தாட்ட போட்டியிலே மிகச் சிறப்பாக விளையாடி உலகத்தமிழ் மக்களுடைய பாராட்டை பெற்றுக்கின்றீர்கள். அந்த உணர்வு எப்படி இருக்கின்றது?
சந்தோஷமாக இருக்குது. இங்கே வரவனே கணக்கு சின்ன ஆட்கள் வந்து ஓடி விளையாடி செய்யணும் ஒரு திருப்தியாக இருக்குது எனக்கு, ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறதுக்கு. கால்பந்தில் மட்டும் இல்லை, ஆனால் வெவ்வேறு விளையாட்டுலேயும் எல்லாரும் சாதிச்சு கொண்டு இருக்கணும். அதுவும் சின்ன ஆட்களை பார்க்கணும் தான் இன்னும் சந்தோஷமாக இருக்குது. இன்னும் கன வருஷத்துக்கு அவரை தான் நம்ம சாதிக்கணும். ஒரு நாள் அவங்களும் கால்பந்து அணியிலையும் விளையாடுவினோம். ஸோ ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது வந்து சந்தோஷமாக இருக்குது.
நன்றி மாதனி.
மாவீரர்களுக்கு மீண்டும் ஒரு தடவை தலை குனிந்து சிறு உரையை நான் நிகழ்த்தலாம் என்று நினைக்கின்றேன். இந்த நிகழ்வானது இந்த 2024ஆம் ஆண்டுக்கான தமிழர் விளையாட்டு விழாவானது எங்களுடைய அனைத்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் துணையோடு அனைத்து உபமைப்புகளும் உதவியோடு இந்த விளையாட்டை என்று நடத்தி முடித்திருக்கின்றோம்.
முதலாம் இடத்தை தட்டிச் சென்றிருக்கின்றார்கள் லெவன் ஸ்டார்ஸ் அணியினர். அவர்களுக்கான பரிசுகளை, அவர்களுக்கு வெற்றி கிண்ணம் இப்பொழுது வழங்கப்படுகின்றது. பகீரதி எமது சிறப்பு விருந்தினர் அவர்கள் வழங்கி இப்பொழுது கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்.